காலாப்பட்டு மத்திய சிறையில் கைதி மர்டர் மணிகண்டனிடமிருந்து மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டது. puducherry காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட மர்டர் மணிகண்டன் தொடர்ந்து சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததால் கடந்த டிசம்பர் மாதம் ஏனாம் சிறைக்கு மாற்றப்பட்டார். உடல்நிலை பரிசோதனைக்காக கடந்த இரண்டாம் தேதி மர்டர் மணிகண்டன் puducherry ஜிப்மர் மருத்துவமனைக்கு வந்தார். அங்கு சில மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதால் காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தார். நேற்று மாலை சிறை அதிகாரிகள் வழக்கமான சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது மர்டர் மணிகண்டனிடமிருந்து ஒரு மொபைல் போனை சிறை காவலர்கள் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் தன்னை ஏனாம் சிறைக்கு மாற்றிய சிறை நிர்வாகத்தை பழிவாங்கும் நோக்கில் சிறையில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரிப்பது போல வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட திட்டமிட்டிருந்தது தெரிய வந்தது. மொபைல் போனை பறிமுதல் செய்த சிறை நிர்வாகம் காலாப்பட்டு போலீசில் புகார் அளித்தனர். தவளக்குப்பத்தில் பைக்குக்கு தீ வைத்து எரித்த சம்பவம் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தவளக்குப்பம் இளவரசன் நகரில் திரளான குறுக்கு வீதிகள் உள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இளவரசன் நகர் செல்லும் முக்கிய சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது நேற்றிரவு பெட்ரோல் ஊற்றி மர்ம நபர் எரித்துள்ளார். இது தொடர்பான காட்சிகள் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருக்கனூர் பிரைனி ப்ளூம் சர்வதேச சிபிஎஸ்இ பள்ளியில் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிறன்று மூன்றாவது ஆண்டாக மினி மாரத்தான் போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு டாட்லா பிபிஎஸ் அவர்களும் திருமதி பாக்கியலட்சுமி சர்வதேச கொக்கோ பயிற்சி பயிற்றுனர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பள்ளியின் தாளாளரும் வழக்கறிஞருமான திரு என் அருண்குமார் அவர்கள் தலைமை வகிக்கவும், துணை தாளாளர் திருமதி ஏ திவ்யா அவர்கள் முன்னிலை வகிக்கவும், விழாவின் நிறைவாக பள்ளியின் முதல்வர் திருமதி ஜெயசித்ரா அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்த விழாவில் puducherry மற்றும் தமிழக பகுதியிலிருந்து சுமார் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். விழா இனிதே நிறைவு பெற்றது. டெல்லியில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. நெட்டப்பாக்கம் தொகுதி பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
தலைநகர் டெல்லியில் சமீபத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதற்கான வாக்கு எண்ணிக்கை முடிந்தது. நாற்பது தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடித்தது. பாஜக வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் நெட்டப்பாக்கம் தொகுதி பாஜக சார்பில் தொகுதியின் தலைவர் சக்திவேல் தலைமையில் கரியமாணிக்கம் சந்திப்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, தொகுதி மற்றும் பல்வேறு அணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கோட்டக்குப்பம் ஈசிஆர் சாலை அருகே உள்ள குப்பை மேட்டில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறியதால் ஈசிஆர் சாலை பயணம் மேற்கொண்ட வாகன ஓட்டிகள் மிகவும் அவதியடைந்தனர். puducherry அருகே தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் உள்ளது. கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டியுள்ள இப்பகுதியில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. puducherry மற்றும் சுற்று வட்டாரங்களில் உள்ள தொழிற்சாலைகளின் கழிவுகள், இறைச்சி கழிவுகள் ஈசிஆர் சாலையோரம் தொடர்ந்து கொட்டப்படுவதால் அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதுடன் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக கோட்டக்குப்பம் நகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் திடீரென அப்பகுதியில் உள்ள குப்பை மேட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. தீ வேகமாக பரவி அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் நேற்றிரவு பரபரப்பு ஏற்பட்டது. மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் காரைக்கால் மீனவர்கள் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இரண்டு பேர் மீது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தியதில் செந்தமிழ் என்ற மீனவர் காலில் குண்டடிபட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவரை மீட்டு உரிய உயர் சிகிச்சை அளிக்க வலியுறுத்தி மீனவர்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இது குறித்து எந்த நடவடிக்கையும் அரசு தரப்பில் எடுக்காத நிலையில் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவர் கிராமங்களை சார்ந்த மீனவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மீனவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் இலங்கை அரசை கண்டித்தும் இது குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்த இருப்பதாக முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தின் முடிவை அடுத்து இன்றிலிருந்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பைப்பர் படகுகளும் மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மீனவ பிரதிநிதிகள் தொடர்ந்து மீனவர்களை சிறைப்பிடிப்பதும் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவதுமாக இலங்கை அரசு செய்து வருவதையும், ஓட்டுநர்களுக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை, மீன்பிடி படகுகளுக்கு ரூபாய் நாற்பது லட்சம் அபராதம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வரும் இலங்கை அரசிடம் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்ட வேண்டும் என்றும், இல்லையென்றால் போராட்டம் கடுமையாக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பாஜக கட்சி நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அதனை கொண்டாடும் வகையில் தைப்பூசத்தை ஒட்டி முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட பாஜக ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் கலந்து கொண்டு பண்டிட் தீனதயாள் உபாத்தியாயாவின் ஐம்பத்தி ஏழாவது நினைவு நாளையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பின்னர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுரேஷ் கண்ணா, சங்கர் குரு, ஞானவேல், மாரியப்பன், சித்திரை செல்வன் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். திராவிட முன்னேற்றக் கழக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வே கார்த்திகேயன் அவர்கள் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட வேல்முருகன் நகர் பகுதியில் தைப்பூசத்தை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் எம் அருண் என்கின்ற சுப்பிரமணியன் மற்றும் வேல்முருகன் நகர் கிளை செயலாளர் மூர்த்தி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பி வேலவன், வழக்கறிஞர் அணி மாநில துணை அமைப்பாளர் ஏ ஞானராஜன், மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன், மாநில இலக்கிய அணி பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் ஏ ரமேஷ், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் ஜெகதீசன், தொகுதியின் மகளிர் அணி எம் சுனிதா என்கின்ற தேவி, தொகுதியின் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் மரியநாதன், செந்தில், சந்தோஷ் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதி தெபேசன் சின்னசந்து வீதியில் புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் சமதளமாக்கி தெருவில் நான்கு பகுதிகளில் தெருவிளக்கு அமைத்துக் கொடுத்தார். puducherry முத்தியால்பேட்டை தெபேசன் பேட்டை சின்னசந்து வீதியில் சாலையை ஆக்கிரமித்து கட்டிட கழிவுகளும் புதர்களும் மண்டி கிடந்தது. தெருவிளக்கு இல்லாமல் அப்பகுதியே இருட்டாக இருந்தது. இதனால் பல சமூக விரோத செயல்கள் நடைபெறும் இடமாக இருந்தது.
இது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அவர்களிடம் இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை கேட்டு நிவர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தார். அதன்படி அவர்கள் வைத்த கோரிக்கை இரண்டு நாட்களில் தனது சொந்த செலவில் நிவர்த்தி செய்து கொடுத்தார். புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை சமதளமாக்கி தெருவில் நான்கு பகுதிகளில் தெருவிளக்கு பொருத்தி இரவு நேரங்களில் மக்கள் பயமின்றி செல்ல ஏற்பாடு செய்து கொடுத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடைகளில் இலவச அரிசியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடையில் இலவச அரிசியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி களித்தீர்த்தால் குப்பம், திருபுவனை, திருபுவனை சின்னப்பேட், திருவண்டார்கோவில் சிவன் கோவில் பகுதி, திருவண்டார்கோவில் பொதுநகர் பகுதி, திருபுவனை பாளையம், மதகடிப்பட்டு நல்லூர்பேட் பகுதி, ஆண்டியர் பாளையம், குச்சிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு ரேஷன் அரிசி வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரேஷன் கடை ஊழியர்கள், பொதுமக்கள், கட்சியின் நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உட்பட அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி வெங்கடசுப்பா ரெட்டியார் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மீனவ நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் மீனவ அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். திண்டிவனம் அருகே அரசு பேருந்து ஓட்டுநரிடம் கார் ஓட்டுநர் காரை தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அரசு பேருந்து பின்னால் நின்ற கார் மீது டிப்பர் லாரி மோதி அந்த கார் அரசு பேருந்தின் பின்புறம் மோதியது. அரசு பேருந்து நிலை தடுமாறி எதிர் திசையில் பாய்ந்தது. அடுத்தடுத்து வாகனங்கள் மோதிக்கொண்ட இந்த விபத்தால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் நெடுஞ்சாலையில் இறக்கிவிடப்பட்டனர். இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை மாதவரம் நோக்கி அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து சேலத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற காரின் பின்புறம் மோதிவிட்டு நிற்காமல் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த அரசு பேருந்தை துரத்தி சென்ற கார் ஓட்டுநர் திண்டிவனம் அடுத்த ஜக்காம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே மடக்கி தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே காரை நிறுத்தி அரசு பேருந்து ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இப்போது மயிலம் அடுத்த இரட்டணையில் இருந்து திண்டிவனம் நோக்கி வந்த கார் ஓட்டுநர் நெடுஞ்சாலையில் நின்றிருந்த வாகனங்கள் மீது மோதாமல் இருக்க காரை நிறுத்தியுள்ளார். அதே சமயம் திண்டிவனம் நோக்கி வந்த டாரஸ் லாரி சாலையில் நின்றிருந்த வாகனங்களை சற்றும் எதிர்பார்க்காததால் திண்டிவனம் நோக்கி வந்த காரின் பின்புறம் பயங்கரமாக மோதியது. இதில் அந்த கார் அரசு பேருந்தின் பின்புறம் மோதியுள்ளது. இதில் அரசு பேருந்தானது பின்புறம் கார் மோதிய வேகத்தில் சாலையின் எதிர் திசையில் அரசு பேருந்து பாய்ந்து சென்று சாலையோரம் பேரிகார்டில் மோதி நின்றது. இந்த விபத்தில் அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் பயணி ஒருவர் பலத்த காயமடைந்தார். காயமடைந்த இருவரும் திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் டாரஸ் லாரி முன்புறம் சேதமடைந்ததால் லாரி அங்கிருந்து நகர்த்த முடியவில்லை. லாரியிலிருந்து புகை வந்ததால் அனைவரும் லாரியின் அருகே செல்ல அச்சமடைந்தனர். இதுகுறித்து திண்டிவனம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு திண்டிவனம் தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்றனர். இந்த விபத்தால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மயிலம், திண்டிவனம் மற்றும் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் அப்பகுதியில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். சாலையில் பழுதாகி நின்ற டாரஸ் லாரி கிரேன் உதவியுடன் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக வக்ஃப் வாரியம் அமைக்கப்படாததால் முஸ்லிம் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக வக்ஃப் வாரியம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் துணைநிலை ஆளுநரிடம் admk மாநில செயலாளர் அன்பழகன் மனு அளித்து வலியுறுத்தினார். puducherry மாநிலத்தில் வக்ஃப் வாரியம் அமைக்க வலியுறுத்தி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநரை admk மாநில செயலாளர் அன்பழகன் சந்தித்து மனு அளித்து வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், puducherry மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வக்ஃப் வாரியம் இல்லாததால் முஸ்லிம் சமுதாய மக்களின் வாழ்க்கை தரம் உயர்விற்காக மத்திய வக்ஃப் கவுன்சில் மூலமாக வழங்கப்படும் நிதி உதவி பல ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை என்றும், வக்ஃப் வாரியத்திற்கு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படாததால் வக்ஃப் வாரிய சொத்துக்கள் முறையாக பாதுகாக்கப்படவில்லை என்றும், வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்களை மிக குறைந்த வாடகைக்கு பல ஆண்டுகளாக குறிப்பிட்ட ஒரு சிலர் அனுபவித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஏழை எளிய முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு எவ்வித உதவியும் வக்ஃப் வாரியத்திலிருந்து செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். எனவே கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக வக்ஃப் வாரியம் அமைக்கப்படாமல் உள்ள puducherry மாநிலத்திற்கு உடனடியாக வக்ஃப் வாரியம் அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநரை சந்தித்து மனு அளித்ததாகவும் கூறினார். puducherry மாநிலத்தில் இயங்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பணிபுரியும் பயிற்சி மருத்துவர்களுக்கு தேசிய மருத்துவ ஆணைய உத்தரவின்படி மாதாந்திர உதவித்தொகை வழங்காத கல்லூரிகளின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பெரம்பை கிராமத்தில் D K seven sports hub விளையாட்டு அரங்கத்தினை விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை கிராமத்தில் D K seven sports hub விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி விளையாட்டு அரங்கினை திறந்து வைத்தார். முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் எம் என் முருகன், துருவை தலைவர் முத்துவேல், அழகுவேல், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், மெடிக்கல்ஸ் வேல்முருகன், கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், விழுப்புரம் முத்தாம்பாளையம் தொழிலதிபர் பன்னீர்செல்வம், ஹரிஷ் உட்பட முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் விளையாட்டு அரங்கில் கிரிக்கெட், ஃபுட்பால் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளுக்கு பயிற்சி மேற்கொள்ளலாம் என்றும், குறைவான விலையில் நிறைவான விளையாட்டுகள் விளையாட சிறந்த இடம் என்றும் நிறுவனர் கிருஷ்ணராஜ் தெரிவித்தார். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் முழுவதும் பல்வேறு விளையாட்டுகளை சலுகை விலையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் நிறுவனர் தெரிவித்தார்.